அண்மை செய்தி, குடியரசு துணைத் தலைவராக சி.பி. ராதாகிருஷ்ணன் தேர்வாகியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடைபெற்ற பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழகத்தைச் சேர்ந்த சி.பி. ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்று நடைபெற்ற பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழகத்தைச் சேர்ந்த சி.பி. ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட சி.பி. ராதாகிருஷ்ணன் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன், தற்பொழுது துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் சி.பி. ராதாகிருஷ்ணன் வெற்றி வாகை சூடியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
சிகாமணி, நாட்டின் பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கி இன்று மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது நமக்கு நினைவிருக்கலாம். இந்த தேர்தலில் பதிவாயிருக்கக்கூடிய வாக்குகளை எண்ணக்கூடிய பணிகள் என்பது இன்று மாலை ஆறு மணிக்கு தொடங்கிய நிலையில சரியா ஒரு மணி நேரத்துல வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தலுடைய முடிவுகள் என்பது அறிவிக்கப்பட்டது. தேர்தலுடைய அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருந்த பி சி மோடி செய்தியாளர் சந்திப்பின் மூலம் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர் யார் என்பது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டார். அதன்படி மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி ஒரு உறுப்பினர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த நிலையில இன்று மாலை ஐந்து மணி வரை எழுநூத்தி அறுபத்தி ஏழு உறுப்பினர்கள் பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களித்திருந்தார்கள். தொண்ணூத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்த நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் சி.பி. ராதாகிருஷ்ணன் நானூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். இதே போல எதிர்த்து போட்டியிட்ட இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி முன்னூறு வாக்குகளை பெற்றிருக்கிறார் அப்படின்ற தகவல்களை எல்லாம் பி சி மோடி செய்தியாளர் சந்திப்பின் மூலம் அறிவித்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து நாட்டினுடைய பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவராக சி.பி. ராதாகிருஷ்ணன் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்ற தகவல்களையும் அவர் பதிவு செய்தார். இதையடுத்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் பலரும் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார். நாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மூன்றாவது குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் என்பது நமக்கு நினைவிருக்கலாம். முன்பு ஆர் வெங்கட்ரமன், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டவர்களெல்லாம் குடியரசு துணைத் தலைவர் பதவியை அலங்கரித்திருக்கிறார்கள் தமிழகத்திலிருந்து. இந்த நிலையிலே மூன்றாவது தமிழராக சி.பி. ராதாகிருஷ்ணன் நாட்டினுடைய பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலாக இன்றைய தினம் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வரும் வெள்ளிக்கிழமை அன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறக்கூடிய பதவியேற்பு நிகழ்ச்சியில நாட்டினுடைய பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக சி.பி. ராதாகிருஷ்ணன் பதவியேற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தரப்புல தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காமினி.
யோகேஸ்வரன், இந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பொறுத்தவரைக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்ப்படு பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த தேர்தலுக்கான காரணம் முன்னாள் துணை குடியரசுத் தலைவராக இருந்தக்கூடிய ஜெகதீப் தன்கர் உடல்நிலையை காரணம் காட்டி அவருடைய பதவியை ராஜினாமா செய்தார். அந்த நிலையில் தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. எதிர்த்து போட்டியிட்ட சுதர்சன் ரெட்டி தனக்கும் வெற்றிக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்பொழுது இந்த குடியரசு துணைத் தலைவர் எப்பொழுது பதவியேற்கிறார், அது தொடர்பான விவரங்கள் இருக்கா?
சிகாமணி, வழக்கமாகவே குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் என்பது இவ்வளவு பெரிய அளவுல பேசக்கூடிய விவாதமாக மாறாது. ஆனால் இந்த முறை குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் என்பது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தேர்தலாக மாறியது. அதற்கான காரணம் சமீபத்தில் delhi யில் நடைபெற்ற கான்ஸ்டிடியூஷன் கிளப் தேர்தல் உள்ளிட்டவற்றில் எல்லாம் ஏற்பட்ட மாற்றங்கள் எல்லாம் இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலிலும் பிரதிபலிக்க கூடும் என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் நம்பியிருந்தார்கள். இந்த அடிப்படையிலே இந்த தேர்தலுக்கான வேட்பாளரை எல்லாம் சுதர்சன் ரெட்டி உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதியை வேட்பாளராக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் ஒரு ஒருமனதாக தேர்ந்தெடுத்து இந்த தேர்தலிலும் அவரை போட்டியிட வைத்தார்கள். ஆனால் தேர்தலுக்கு முன்பே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, காரணம் பெரும்பான்மை அவர்கள் மத்தியிலே இருக்கிறது என்ற எண்ணிக்கை விவரங்கள் எல்லாம் வெளிவந்தது. இருப்பினும் கூட கிராஸ் ஓட்டிங் முறை என்ற ஒரு முறை இருக்கக்கூடியது, அதன் அடிப்படையில் ஒருவேளை வெற்றி பெறலாமா என்ற ஒரு எண்ணமும் இருந்திருந்தது. இந்த நிலையிலே சுதர்சன் ரெட்டி முன்னூறு வாக்குகள் மட்டுமே இன்று நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் அவர் பெற்றிருக்கிறார் அப்படின்ற விவரங்களையும் தேர்தல் அதிகாரியான பி சி மோடி செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக வெளியிட்ட எண்ணிக்கையின் அடிப்படையில நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இந்த தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். ஜெகதீப் தங்கர் தன்னுடைய உடல்நலனை காரணம் காட்டி அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததற்கு பிறகு குடியரசு துணைத் தலைவர் மட்டுமல்ல, அவர் மாநிலங்களவையுடைய தலைவரும் கூட. நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவை என்பது முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய நிலையில மாநிலங்களவையை வழிநடத்தக்கூடிய நபர் யார் இருக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் மிக அதிகமாகவே இருந்தது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் cp radhakrishnan வெற்றி பெற்றிருக்கிறார். மாநிலங்களவையும் அவரே வழிநடத்தப் போகிறார். நாட்டினுடைய பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராகவும் அவரே இருக்கப் போகிறார் அப்படின்றது தேர்தல் முடிவுகள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த தேர்தல் முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டாலும் கூட சில தினங்களுக்கு முன்பாகவே குடியரசுத் தலைவர் மாளிகை குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அவர்களுக்கான பதவி பிரமாணம், பதவியேற்பு நிகழ்ச்சி நடத்தப்பட வேண்டும் என்ற மரபுகள் அடிப்படையில குடியரசுத் தலைவர் மாளிகையில் அதற்கான ஏற்பாடுகளை தொடங்கிவிட்டார்கள். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்கக்கூடிய தர்பார் அரங்கில் தான் இதற்கான ஏற்பாடுகள் அனைத்துமே செய்யப்பட்டு வருகிறது. உத்தேசமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அன்று குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற தகவல்கள் எல்லாம் முன்பே வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில இன்றைய தினம் cp radhakrishnan வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில அவர் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நாட்டினுடைய பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுக் கொள்ள கூடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் நாளைய தினம் உறுதிப்படுத்தக்கூடும். ஏனென்றால் அதற்கான ஏற்பாடுகள், பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் அழைப்பு, அரசியல் கட்சிகளுடைய சார்ந்த தலைவர்கள் அழைப்பு, குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றக்கூடிய முக்கியமான அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், நாடாளுமன்ற குழு தலைவர்கள் என பலருக்கும் இது தொடர்பாக அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். எனவே நாளையிலிருந்து அதற்கான பணிகளை எல்லாம் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்க கூடுவார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே நாளையிலிருந்து அதற்கான தேதிகள் என்ன என்று தெரிவிக்கப்படும். ஆனால் தொண்ணூறு சதவீதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பதவியேற்பு விழா நடைபெறும் என்று delhi வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் உறுதியான தகவல்கள் நாளை வெளியிடப்படக்கூடிய அழைப்புதலின் பெயரில் நம்ம உறுதியாக தெரிந்து கொள்ள முடியும். எனவே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நாட்டினுடைய பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக நம் தமிழ்நாட்டை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் பதவியேற்றுக் கொள்வார் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய தகவல்கள். சிகாமணி.